வணக்கம் என் நண்பர்களே நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்துல இருந்து எல்லாம் எப்படி இருக்கீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று அனைத்தையும் பெற்று வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த தமிழ் புத்தாண்டின் ராசி பலன்களை ஆரம்பிக்கிறேங்க இந்த ரெண்டாயிரத்தி தமிழ் புத்தாண்டுல இருந்து திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா தனக்காரகன் பணக்காரகன் புத்திரக்காரகன் பாக்கியக்காரகன் என்று கூறக்கூடிய குரு பகவானால் செய்யப்படும் ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லாங்க உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் குரு பகவான் நன்மையை மட்டுமே கொடுக்கக்கூடிய கிரகம் அதனால திருவோதிரை நட்சத்திரத்துக்கு உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க கூடவே சனி பகவான் பயணிக்கிறாரு இது தவிர சூரிய பகவான் புதன் பகவான் சுக்கிர பகவான் செவ்வாய் பகவான் ஆகிய கிரகங்கள் முக்கியமா இந்த திருவோதிரை நட்சத்திரத்துக்கு ஏகப்பட்ட சுப பலன்களை அள்ளி கொடுக்க போற

சந்தோஷமா இருந்தாங்களா அப்படின்னு கேட்டாக்க கேள்விக்குறிதாங்க ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் எதுவுமே சரி வர நடக்கல அப்படின்னு சொல்லலாம் நல்ல விஷயங்கள் தான் நடக்கலையே சரி கம்முன்னு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு இருக்கலாம்னு பார்த்தாக்கா அப்படி இருக்கதான் விட்டாங்களா கூட இருக்க நண்பர்களா இருக்கட்டும் உறவினர்களா இருக்கட்டும் அண்ணன் தம்பிகளா இருக்கட்டும் குடும்பமா இருக்கட்டும் வேலை செய்யற இடமா இருக்கட்டும் தொழில் செய்யற இடமா இருக்கட்டும் ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்தாங்க ஒரு கிரகம் சப்போர்ட் இல்ல அப்படின்னா கூட மற்ற கிரகம் சப்போர்ட்டா இருக்க வேண்டியது இருக்கும் ஆனா கடந்த பத்து வருஷமாவே எந்த ஒரு முக்கியமான கிரகங்களும்

சனி பகவானும் சரி குரு பகவானும் சரி இந்த நான்கு அதிமுக்கிய கிரகங்கள் பயங்கர சப்போர்ட்டா இருக்கிறாங்க ஏகப்பட்ட நல்ல விஷயத்த இது வரைக்கும் நீங்க எதிர்பார்த்து உங்களுக்கு கிடைக்காமல் போன தட்டி போன தள்ளி போன தவறி போன விஷயங்கள் எல்லாமே நீங்க சின்னதா எஃபோர்ட் போட்டாலே நீங்க எதிர்பார்த்த எதிர்பாராத பல யோகங்களை உங்க கிட்ட கொண்டு வந்து சேர்த்துடுவாரு பணம் பல வழிகள்ல பல இடங்கள்ல இருந்து தேடி ஓடி வந்து உங்ககிட்ட சேரும் உங்களுடைய தொழிலா இருக்கட்டும் உங்களுடைய வேலையா இருக்கட்டும் உங்களுடைய படிப்பா இருக்கட்டும் திருமணமா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும் பணம் சேமிப்பது சொத்துக்கள் வாங்குவது நகை நட்டுகள் வாங்குவது இடம் மனை வாங்குவது என்று ஒன்றன் பின் ஒன்றாக பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க ஏன்னா இந்த வருடத்தின் ஆரம்பம் முதலே சுகபோக காரகன் ராகு பகவான் உங்களுக்கு சூப்பர் சப்போர்ட்டான இடத்துல இருக்காரு ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு தனகாரகன் குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்க போது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் எந்த ஒரு சுப காரியம் பண்ணணும் அப்படின்னாலும் குரு பார்வை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேப்பீங்க பாப்பீங்க அந்த குரு பார்வை உங்களுக்கு வரப்போதுங்க அது உங்களுக்கு இரட்டிப்பு சந்தோஷத்தை கொடுத்தே தீரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல இப்பேற்பட்ட குருவின் பார்வைக்காகத்தான் எல்லா ராசிக்காரர்களும் எல்லா நட்சத்திரக்காரர்களும் வெயிட் பண்ணுவாங்க எப்படா வரும் எப்படா நம்மளுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு இருப்பாங்க உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காகவே இந்த தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு வருது அப்படின்னு சொல்லாங்க கூடவே ஞானக்காரகன் கேது பகவான் உங்களுக்கு தேவையான ஞானத்தையும் அறிவு கொடுத்து எந்த விஷயமா இருந்தாலும் அதை நீங்க பக்கவா பிளான் பண்ணுவீங்க உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அழகா உங்க அட்டகாசமா மாறும் அதனால உங்களுடைய வாழ்க்கையும் அழகாக மாறும்ங்க இந்த காலகட்டத்துல நீங்க நேர்மறையா சிந்திக்க நினைப்பீங்க பாசிட்டிவிட்டி அதிகரிக்கும் அதனால உங்களுக்கு நடக்கப்போகிற எல்லா விஷயங்களும் பாசிட்டிவா இருக்கும் இது வரைக்கும் நீங்க நிறைய விஷயத்த எதிர்பார்த்து இருப்பீங்க வெயிட் பண்ணியிருப்பீங்க அது எல்லாமே நடக்கல அப்படின்னா கூட அதுல மூன்று விஷயங்கள் நடப்பதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க முடிஞ்ச வரைக்கும் பாஸ் பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க பாசிட்டிவான ரூட்ல போங்க உங்களுடைய முயற்சிகள் பல மடங்கு பலனை தந்தே தீருங்க உண்மையிலுமே சொல்றேன் மத்த நட்சத்திரங்களை விட உங்களுடைய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வயது ஒரு விஷயமே கிடையாதுங்க உண்மையாலுமே நீங்களா மத்தவர்களுக்காக ஏகப்பட்ட நல்ல விஷயத்த செஞ்சிருப்பீங்க உங்களால முடியல அப்படினா கூட ஓடி ஓடி போய் மத்த விட கடன் உடனே வாங்கியாவது நீங்க மத்தவங்களுக்கு உதவி செஞ்சிருப்பீங்க எதை செய்யணும் எதை செய்ய கூடாது யார் நல்லவங்க யார் கெட்டவங்க எந்த மாதிரி பிசினஸ்ல எந்த மாதிரி வேலையில உங்களுக்கு உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும் எதை பண்ணால் லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவான ஞானத்தை கேது பகவான் கொடுப்பாங்க புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு சிலருக்கு வீடு வாங்கும் யோகம் வண்டி வாங்கும் யோகம் இளம் வாங்கும் யோகமும் கிடைக்கும் பொறுப்புகள் அதிகரிக்கும் அதனால பணி சுமையும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் உங்க ஆபீஸ்ல ப்ரமோஷனும் எதிர்பாராத இடத்துக்கு டிரான்ஸ்பரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இது எல்லாமே உங்களுக்கு நல்லதுக்கு தான் இது வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தடைப்பட்டு போச்சோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மாலை

சேமிப்பு உயரும் நல்ல வேலை இல்ல இல்ல வேலையில ஏகப்பட்ட பிரச்சனை வேலையே கிடைக்கல அப்படின்னு உங்களுக்கு நல்ல வேலை கை நிறைய சம்பளம் பெம்பளையும் நினைச்சு பார்த்துருக்க மாட்டோம் இவ்வளவு பெரிய கம்பெனில நம்மளுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு உங்களுடைய தகுதி கேட்ட வேலை க டைம் கிடைச்சே தீருங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல புத்தாண்டு பலன்கள் அப்படின்றது குரு பகவானுடைய பெயர் சீ நகர்வுகள் சனி பகவானுடைய பெயர்ச்சி ராகு மற்றும் கேது பகவானுடைய பெயர்ச்சி கூடவே சூரியன் இருக்கிற இடம் சுக்ரன் பெயர்ச்சி ஆகிறது புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறது செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி இது எல்லாத்தையுமே ஒட்டு சேர்த்து அதுல வர பலன்களை தான் புத்தாண்டு பலன்களா நம்ம சொல்லுவோம் அதனாலதான் முக்கியமான பயிற்சிகளுடைய பலனை விட புத்தாண்டுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் அக்டோபர் மாசம் இறுதியில ராகு பகவான் மற்றும் கேது பகவான்கள் பயிற்சி ஆனாங்க இவர்களுடைய தாக்கம்

என்னுடைய வாக்கு பலிக்கணும் மக்களின் மனதில் ஒரு புது உற்சாகத்தை பாய்ச்ச வேண்டும் என்பதற்காக நானே எப்பலாம் வாய்ப்புகள் கிடைக்குதோ அப்பெல்லாம் கடினமான விரதங்களா இருந்தா கூட அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க நீங்க எல்லாரும் நல்லா இருக்க போறீங்க நல்லா இருந்தே ஆகணும் அதற்கு தேவையானதை நான் செய்வேன் ஏற்கனவே ராகு கேது பயிற்சி யாகம் செஞ்சோம் நிறைய பேர் இந்த இலவச யாகத்துல நேர்ல கலந்துக்கிட்டீங்க இந்த முறை தமிழ் புத்தாண்டுக்கு அஞ்சு பேர் சேர்ந்து செய்யப் போறோம் எனக்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அத அதை மட்டும் எனக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல யாரும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க அது எங்களுக்கு ட்ராக் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ராகு பகவான் பொதுவாவே பாத்தீங்க அப்படின்னாக்க சுகபோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர் வசதி வாய்ப்புகளை பல மடங்க பெருக்கக்கூடியவர் அவர் யோகமான இடத்துக்கு போறாருங்க கேந்திரங்களில் பாவ கிரகங்கள் வரும் பொழுது வலிமையான பலன்களை செய்யும் புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க சதா சர்வ காலமும் ஓடி ஓடி உழைத்து கொண்டிருந்த நீங்க இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க குடும்பத்துல இது வரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருங்க காரணம் பாத்தீங்க அப்படின்னாக்க உங்களால அதிகமா சம்பாதிக்க முடியல சரியான அளவுக்கு குடும்பத்தின் தேவைகளை உங்களால பூர்த்தி செய்ய முடியல ஏகப்பட்ட செலவு இருந்துச்சு கூடவே உங்களுடைய நண்பர்களால உங்களுடைய பழக்க வழக்கங்களால குடும்பத்துல பிரச்சனைகள் இருந்திருக்கலாம் ஆனா இந்த காலகட்டத்துல எல்லா பிரச்சனைகளையும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்களையும் அசுரத்தனமா அடிச்சு துரத்தி துவம்சம் செய்ய ராகு பகவான் பக்கவான இடத்துக்கு வந்துட்டாருங்க இதனாலேயே உங்களுடைய குடும்பத்துல அமைதியும் சாந்தமும் நிலவும் கணவன் மனைவிக்குள்ள என்னதான் பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல அன்பு ஒரு லவ் ஒரு அந்யோன்யம் பிறக்கும் இல்லற சுகம் அதிகரிக்கும் இல்லறம் நல்லறமாக மாறும் பணம் வருமானம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது இடத்துல ராகு பகவான் வர்றதால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பத்தாவது இடம் என்பது கர்மா மற்றும் தொழில் ஸ்தானம் அப்படின்றதால உங்களுடைய தொழிலா இருக்கட்டும் வேலை செய்யற இடமா இருக்கட்டும் நீங்க சின்னதா எஃபோர்ட் போட்டாலே அதுல பல மடங்கு லாபம் உங்களுக்கு வந்து சேரும் இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருப்பீங்க வியர்வை சிந்திருப்பீங்க மத்தவங்க பெருசா வேலை செஞ்சிருக்க மாட்டாங்க சும்மா வருவாங்க

அவர்கள் மூலியமாக உங்களுடைய தொழிலில் லாபத்தை நீங்க பெருக்குவீங்க நீண்ட நாட்களுக்கு முன்பு நீங்கள் செய்து கொடுத்த ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் அது பிரதிபலனாக உங்களை வந்து சேரும் என்னடா இது நம்ம செய்யற பிசினஸ்ல பெருசு லாபம் இல்லையே என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிட்டு இருந்த உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல ஐடியாக்கள் மனதுல தோன்றும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணம் சொல்லாகும் சொல் செயலாகும் செயல் வெற்றி அடையும் கேட்ட மாதிரி உங்களுக்கு வர அந்த புதிய ஐடியாக்கள் எல்லாத்தையுமே உங்களுடைய பிசினஸ்ல உங்களுடைய தொழிலில் வேலையில புகுத்து ஊட்டுவீங்க அதன் மூலியமா உங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு தேவையான சலுகைகளை கொடுப்பீங்க பத்து வாடிக்கையாளர்களை வச்சு நூறு ரூபாய் சம்பாதிக்கிறத விட எனக்கு லாபம் கம்மியா வந்தா போதும் பத்து ரூபாய் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் பத்தாயிரம் வாடிக்கையாளர்களை இழுத்து அதன் மூலமா ஏகப்பட்ட லாபத்தையும் வருமானத்தையும் குவிப்பீங்க உங்களுடைய போட்டியாளர்கள் எதிரிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் எப்படி இவங்களுக்கு இப்படி பிசினஸ் பிச்சுக்கிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற அளவுக்கு உங்களுடைய திறமை இந்த காலகட்டத்தில் பளிச்சிடும்

நீங்க வேலையை முடிப்பீங்க நீண்ட நாட்களாக உங்களுடைய உயர் அதிகாரிகள் கூட வேலை செய்யறவங்களா உங்களுக்கு மேல கோபத்தையும் வெறுப்பையும் காட்டினாலும் உங்களுடைய திறமையை புரிஞ்சுக்காம இருந்தாலும் இந்த காலகட்டத்துல அழடா என்னடாது இந்த பையன் இந்த பொண்ணு இந்த அளவுக்கு சூப்பரா பக்கா வேலை செய்யறாங்க எங்க இருந்தா இவங்களுக்கு இவ்வளவு அறிவு வந்துச்சு வில்லேஜ் விஞ்ஞானியா இருப்பாங்க போலியே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய திறமைய புரிஞ்சுப்பாங்க உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க உங்களுக்கு அதிகமான பொறுப்புகளை கொடுப்பாங்க ப்ரமோஷனா இருக்கட்டும் இன்கிரிமெண்டா இருக்கட்டும் போனஸா இருக்கட்டும்

ப்ரிப்பரேஷன் ப்ராக்டிஸ் நீங்க பக்கவா செய்வீங்க நல்ல வேலை கிடைச்சிருச்சு நல்ல வருமானம் வருது அதுக்கப்புறம் கல்யாணம் தான் நீங்க நாட்களாக அஞ்சு வருஷமா பத்து வருஷமா என் பையனுக்கும் என் பெண்ணுக்கும் பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க பையன் பார்த்துட்டு இருக்காங்க சரியான வரன் அமையல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருக்கீங்க மெசேஜ் பண்ணி கேட்டிருக்கீங்க நேரா வந்திருக்கீங்க இந்த காலகட்டம் இந்த பதினெட்டு மாதங்கள் உங்களுக்கா இருக்கட்டும் திருமண வயசுல இருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்காக இருக்கட்டும் அதீரணி திருமணம் திடீர் திருமணம் அப்படின்ற மாதிரி டப்பு டப்புனு திருமணம் முடிஞ்சிருங்க உங்களுடைய திருமணம் மூலமாகவே நீண்ட நாட்களாக பிரிந்திருந்த உங்களுடைய சொந்தங்கள் எல்லாம் ஒண்ணு சேருவாங்க என்னதான் நீங்க சிம்பிளா உங்களுடைய கல்யாணத்தை நீங்க நடத்தினாலும் அதுல ஏதாவது ஒரு விஷயம் உங்களுடைய ஊர்ல உங்களுடைய சொந்தக்காரர்கள் கிட்ட பிடிச்சிருக்கும் அத பத்தி பேச ஆரம்பிப்பாங்க உதாரணத்துக்கு நீங்க போட போற அந்த உணவா இருக்கலாம் அதன் மூலியமா உங்களை பத்தி சில நாட்கள் உங்களுடைய சொந்தங்களும் உற்றார் உறவினர்களும் பேசிக்கிட்டு இருப்பாங்க அந்த அளவுக்கு உங்களுடைய திருமணம் ஜாம் ஜாம் நடக்குங்க நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தவிச்சிருப்பீங்க நிறைய பேர் நம்ம கிட்டேயும் கேட்டிருக்கீங்க

குட்லூர் ஸ்ரீ அங்கால பரமேஸ்வரி அம்மன் கோவில் இருந்துச்சு அப்படின்னாக்கா அங்க ஒரு முறை போயிட்டு வாங்க இல்லனா ஸ்ரீ சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னாக்கா அங்க போயிட்டு வாங்க தஞ்சாவூர் உங்களுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னாக்கா திருக்கருக்காவூர் ஸ்ரீ கர்ப்ப ரக்ஷாம்பிகை கோவில் அங்க போயிட்டு வாங்க இல்லனா மாங்காடு காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க நான் சொன்ன இந்த நாலு கோயில்ல எந்த கோயில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வழிபடுங்க கட்டாயமா நீங்க நினைச்ச மாதிரியே உங்கள் வீட்டுல மழலை சத்தம் கேட்கும்

மக்களால் உங்களுடைய குடும்பத்துக்கு அனுகூலமா இருக்கும் சப்போர்டிவா இருக்கும் ஏன்னா ராகு பகவான் பாத்தீங்க அப்படின்னாக்கா எப்பவுமே வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் வேற்று மதத்தவர் வேற்று இனத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் மூலியமா நல்ல விஷயங்களை புடிச்சு இழுத்து கொடுக்கிறவரு வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க செலவு பண்ணும்போது மட்டும் மனசுல வச்சுக்கோங்க தேவைக்கேற்ற அளவுக்கு வசதியா வாழலாம் ஆனா ஆடம்பரமா வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தர் சொல்லி இருக்கிறாரு அதனால எந்த செலவு செய்யறது இருந்தாலும் சரி யோசிச்சு செய்யுங்க நம்மளுடைய தேவை கேட்ட செலவுகளை செய்யுங்க ஆடம்பரமா இருக்கணும் அப்பதான் மத்தவங்களுக்கு முன்னாடி நம்ம பந்தவா வாழலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாக்கா கண் அடிபட்டுறோம் உங்களுக்கே தெரியும் கண்ணு பட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு கலங்கி நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா நிறைய மிதன ராசிக்காரர்கள் நம்ம கிட்ட சொன்னதே இதுதாங்க அதனால என்ன செஞ்சாலும் சரி கமுக்கமா யார்கிட்டயும் சொல்லாம செஞ்சு முடிச்சுக்கோங்க தான் பணம் உங்ககிட்ட வந்தாலும் வெளியில சிம்பிளா காமிச்சுக்கோங்க சரிங்களா கடந்த ஆண்டு பலன்கள் சொல்லும் போதே டிசம்பர் மாதம் சென்னையை மழை வெள்ள வெள்ளத்துல தத்தளிக்கும் அப்படின்னு சொல்லி இருப்போம் பொதுவா இந்த உலகத்துல உக்ரைன் போர் இலங்கையின் பொருளாதார வீழ்ச்சி சந்திராயன் வெற்றி ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மற்றும் அறிவியல் முன்னேற்றங்களை பத்தி நிறைய சொல்லி இருப்போம் அப்படியே நடந்தும் இருக்கு அதனாலதான் இன்னைக்கும் எனக்கு இவ்வளவு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க இன்னும் அஞ்சு வருஷத்துல பறக்கும் கார்களை பற்றியும் சொல்லி இருப்பேன் ரோபோக்கள் தான் மனிதர்களை டாமினேட் செய்யும் அப்படின்னு சொல்லி இருப்பேன் அதுவும் நடக்க ஆரம்பித்திருக்கு இதே போலதான் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே புக் பிரிண்ட் பண்ணும் போதே ஆன்லைன் உலகத்தை ஆளும் அத்தியாவசிய பொருட்கள் உங்க வீட்டுக்கே தேடி வரும் அப்படின்னு சொல்லி இருப்போம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சாப்பாடே உங்க வீட்டுக்கு தேடி வருங்க அப்படின்னு சொல்லியிருப்போம் எல்லாமே நடந்துச்சு இப்போ இந்த ரெண்டாயிரத்தி மிக பெரிய மாற்றத்தை சந்திக்க போதுங்க இன்னும் கூட நீங்க ஆன்லைன்ல பிசினஸ் செய்யறத பத்தி தெரியாம இருந்தீங்க அப்படின்னாக்கா அதை தெரிஞ்சுக்கோங்க நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இருக்கேன் ஆட்டு புழுகைய ஆன்லைன்ல வித்து ஆயிரம் கணக்குல சம்பாதிச்சிருக்காங்க தேங்காய் நார வித்து வேப்பம் குச்சிய வித்து லட்ச கணக்குல சம்பாதிக்கிறாங்க

முடியும் டோட்டலா ஹேங் ஆயிடுச்சு என்னால ஓபன் பண்ணவே முடியல அப்படியே எடுத்து போய் கடையில கொடுத்தா ஃபார்மட் அடிச்சு கொடுத்துட்டாங்க இந்த மாதிரி டைம்ல முக்கியமான மெசேஜ் கூட என்னால பார்க்க முடியலங்க அதனால முடிஞ்ச வரைக்கும் ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்புறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணீங்க அப்படினா நல்லா இருக்கும் ப்ளீஸ் எல்லாருக்குமே நான் உதவி செய்வேங்க என்ன கேட்டாலும் சரி உண்மையாலுமே என்கிட்ட மிக பெரிய பெரிய நிறுவனங்களின் முதலாளிகள் மேனேஜர்கள் வந்து பார்க்கறாங்க அவங்க மூலமாவே நிறைய பேருக்கு இளைஞர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கங்க அவளோ ஏங்க சும்மாவே என்கிட்ட ஃபோன் பண்ணி ஐயா எனக்கு சாப்பிரறதுக்கு கூட காசு இல்ல ஏதாவது

i'm தேவையில்லாத செலவு வந்துடுது திடீர் செலவு வந்துடுது மெடிக்கல் செலவு வந்துடுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் புலம்பி இருக்காங்க நம்மளுடைய ஆராய்ச்சியில கூடவே சித்தர்களின் ஓலைச்சுவடி கூற்றின்படி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா நம்ம தினமும் சாப்பிடும் உணவை சாப்பிட்டு முடித்த பிறகு அந்த மிச்சம் மீதியை வீட்டுல அங்க அங்க போட்டு வைக்கிறீங்க இல்ல கிளீன் பண்ணாம வச்சிருக்கீங்க சாப்பிட்ட தட்ட கழுவாம வைக்கிறீங்க சமச்ச பாத்திரத்தை நீங்க கழுவாம வைக்கிறீங்க அப்படின்னாக்கா நைட்ல அதை சாப்பிடறதுக்கு ஒரு சக்தி வரும் அது கட்டாயமா அது தீய சக்தியா தாங்க இருக்கும் அது உங்க வீட்டுல இருக்கிற நல்ல விஷயங்கள் அனைத்தையும் தொடச்சுக்கிட்டு போயிருங்க நீங்க வீட்டுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் நினைக்கிறீங்க அப்படின்னா கூட அதுவும் தள்ளி போவோம் காரணம் என்ன அப்படின்னாக்கா உங்க வீட்டுல நெகட்டிவான ஒரு விஷயங்கள் இருக்கு அப்படின்னு அர்த்தங்க உங்க வீட்டுல அந்த மாதிரி இருக்கு அப்படின்னாக்கா வீட்டுல அடிக்கடி எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்கள் ரிப்பேர் ஆகும் இதை வச்சு நீங்க கண்டுபிடிச்சுக்கலாம் இன்னொன்னு உங்க வீட்டுல தண்ணீர் குழாய் பைப்பு தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கும் நீங்க எவ்வளவுதான் ரிப்பேர் பண்ணாலும் சரிங்க சொட்டிக்கிட்டே இருக்குங்க எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சரி பறவு எட்டனா செலவு பத்தனா

உப்பானது பாசிட்டிவிட்டியை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு சக்தி பெற்றது கூடவே நவ தானியங்களும் அப்படிதான் அதனால வீட்டுல பருப்பு பொருளும் உப்பும் எப்பயுமே அளவுக்கு அதிகமாகவே இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க இல்லை வீட்டுல இல்லப்பா இல்லப்பா அப்படின்னு சொல்றத அவாய்ட் பண்ணுங்க எப்பயுமே உங்க வீடு நல்ல நறுமணத்தோட வாசனையோட இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க இயற்கையாவே நறுமணம் நிறைந்த வீட்டுல தான் பாத்தீங்கன்னாக்கா மகாலட்சுமி குடி பெயர்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க அதனால வீட்டுல மலர்கள் மூலமாவோ சாம்பிராணி ஊதுவத்தி மூலமாகவோ நறுமணத்துடன் வச்சிருக்கிறீங்க அப்படின்னாக்கா

கிட்ஸா இருக்கிறீங்க காலையில எழுந்து சொன்ன சுப்பிரபாதம் ஓடுங்க ஆல் இந்தியா ரேடியோல கூட அதுதான் காலையில் போடுவாங்க அதுக்கப்புறம் தான் பாத்தீங்க அப்படின்னாக்கா தெற்கட்சி கோ சுவாமிநாதன் சாருடைய இன்று ஒரு தகவல் ஒளிபரப்புவாங்க வாழ்க்கையில நிம்மதியா இருந்தாங்க அந்த காலகட்டத்தில் எதா பத்தியும் கவலைப்படல ஆனா இப்போ பேசுற வார்த்தைகளும் சரி கேட்கிற விஷயங்களும் சரி பாக்குற விஷயங்களும் சரி பாசிட்டிவா இருக்கா அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு இல்லங்க அதனால முடிஞ்ச வரைக்கும் வீட்டுல நல்ல விஷயத்தை கேளுங்க நல்ல விஷயத்தை பாருங்க நல்லதே உங்களுக்கு நடக்குங்க சாமி கிட்ட வேண்டும் போது கூட நோய் நொடி இல்லாம பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க

சிவகங்கூர் முருகன் கோவில் தரிசனம் நன்மை தரும் சமயபுரம் மாரியம்மன் மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி காஞ்சி காமாட்சி இந்த மூன்றில் எந்த கோயில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கோ அங்க போயிட்டு வழிபடுவது நன்மை தரும் பத்திரகாளி வழிபாடு ரொம்ப நல்லது செய்யும் கேட்போருக்கு கேட்கும் வரம் தரும் ஓம் காரி பக்தர்களுக்கு காட்சி தரும் பத்திரகாளி அப்படின்னு சொல்லுவாங்க பக்தர்கள் கேட்டாங்க அப்படின்னாக்க கண்ணு முன்னாடியே வந்து நிப்பாங்க யாராவது ஒரு உருவத்துல முக்கியமா பாத்தீங்க அப்படின்னாக்க நிறைய படத்திலேயே கூட காமிச்சிருப்பாங்க பாரு மந்திரம் செய்யறவங்க கெட்டது செய்யறதுக்காக காளியம்மனை கும்பிடுவாங்க கெட்டது செய்யறவங்களுக்கே நல்லது செய்யற காளியம்மன் நல்லது செய்யற உங்களுக்கு நல்லது செய்யாம போயிரும் காலி வழிபாடு நல்லது கொடுக்குங்க பிள்ளையார் பட்டி அல்லது உச்ச பிள்ளையார் கோவில் சென்று வழிபடுவது நல்லது தரும் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் உங்க வீட்டு கதவை தட்டோ தட்டோ தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சம இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்